என்னது டீ வியாபாரம் பண்ணேன். பஸ் ஸ்டாண்டு அங்கேயும் இங்கேயும் டீ பக்கத்து வீடு தெரிஞ்சவங்க எல்லாரும் இந்த பணத்தை கொடு, உன் வீட்டில் இருந்தால் சேஃப்டியாக இருக்காது, பணத்தை கொடு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் பணம் கேட்டானா எனக்கு பணம் கொடுக்க முடியாது, நீ ஸ்டேஷனுக்கே போனால் கூட உனக்கு 4 வட்டிக்கு போட்டேன்னு நான் சொல்லுவேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன், எழுதி வச்சுட்டு நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு என்னை மிரட்டுறாங்க. நான் பணம் கொடுத்தேன், பணம் கொடுத்தவங்க என்ன சொல்றாங்க, நான் எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன் அப்படிங்கிறாங்க. 3 லட்சத்துக்கு மேலதான் கொடுத்துருக்கேன், ஆனா யாரும் தர மாட்டுறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன், எஃப்சிஎஸ்க்கு 9 தடவை வந்துட்டேன், யாருமே எனக்கு எதுவுமே எடுக்க மாட்டுறாங்க. எனக்கு எல்லாருமே சேர்ந்து எனக்கு பணத்தை வாங்கி கொடுங்க.
இன்னைக்கு என்னம்மா சொல்லியிருக்காங்க வந்ததுக்கு?
இன்னைக்கு வந்ததுக்கு இதோ எழுதி கொடுத்துருக்காங்க, நீ போ, இன்னைக்கு சாயந்தரமா போ எடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லை. 9 மாசமா அலைஞ்சேன், இப்ப கூட எடுத்துட போறாங்க. எனக்கு இப்ப சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன். உள்ளபடி எனக்கு பெரிய கோயிலும் பெருமாள் கோயில் தான் எங்க 2 பேருக்கு சாப்பாடு போடுது. என் பணத்தை எப்படியாவது சேர்ந்து எல்லாரும் வாங்கி கொடுங்க. அண்ணா, நான் 9 மாசமா அலையிறேன், 9 மாசமா அலையிறேன்.
நிறைய ட்ரிப் மனு கொடுத்துட்டாங்க. இதை எடுத்து ஸ்டேஷன்ல பாக்குறாங்க.
சாப்பாட்டுக்கு கூட பிரச்சனை.
அங்க ஸ்டேஷனுக்கு சொல்றாங்க, அவங்க பாக்குறாங்களே தவிர இங்க 3 ட்ரிப்பு 4 ட்ரிப் வந்திருக்காங்க.
இங்க வந்த
ஒரு ட்ரிப்பு மனு தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
இங்கதான் வந்து கொடுத்தாங்க, வரவேற்பாளர்கிட்ட தான் கொடுத்தாங்க.
எப்படி மேடம் நிக்கிறேன்? என்னோட மனுவை வாங்கி வாங்கி தூக்கி எறிஞ்சாங்க. நான் கை கால் உங்களுக்கு இந்த பணம் வந்தாலும் செத்து போயிடுவேன்.
சரி, இல்ல கண்டிப்பா.
சொல்லுங்க, எத்தனை வாட்டி
யார் உங்களுக்கு உதவி, உங்களுக்கு யார் உதவி செய்யணும்?
எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போனா லைட் சொல்றாங்க, போனா அந்த கை கால் கொண்டாடவே முடியல, எதுக்கு வட்டிக்கு விட்டேன்?
சரி. ம் ம்
நான் வட்டிக்கே விட்டுருக்கேன்.
ம் சரி.
2 வருஷமா வேலையே இல்லை. சாப்பாட்டுக்கு பெருமாள் கோயில்ல, பெரிய கோயில்ல அங்கதான் சாப்பிடுறேன்.
ம்.
என் காசை வாங்கி கொடுக்கணும் சார்.
போலீஸ்க்கு என்ன, போலீஸுடைய ரோல் என்ன, உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
போலீஸுக்காரங்க நான் போனா மிரட்டுறாங்க.
இல்லை, என்ன உதவி செய்யணும்னு எதிர்பார்க்க?
எனக்கு என் பணத்தை வாங்கி கொடுக்கணும்.
யாரும் அவங்க யார்கிட்ட பணம் கொடுக்குறீங்க?
நான் நிறைய பேர்த்த கொடுத்துருக்கேன்.
நீங்க நிறைய பேர்கிட்ட பணம் கொடுத்தீங்கன்னா அந்த போலீஸ் வந்து எங்க காவல்துறைக்கு என்ன எல்லை இருக்கோ அந்த எல்லை வரைக்கும் தான் பார்க்க முடியும். கோர்ட்டு கேட்பாங்க, கண்டிப்பா கேட்க சொல்லி. எந்த ஸ்டேஷன்?
மாயோட கொத்தனாரு
சரி, கோர்ட்டு கேட்க சொல்லுவோம். அவங்க கொடுத்தா உங்களுக்கு வாங்கி கொடுக்குறது வேற. கொடுக்கலன்னு சொன்னா நீங்க சட்டப்படி நீதிமன்றத்துக்கு அணுக முடியும். சரியா? விசாரிக்க சொல்லுவோம். அவங்க கொடுத்து எங்களுக்கு சில எல்லைகள் இருக்குமா, இந்த எந்த வழக்கு விசாரிக்கணும், எந்த வழக்கு விசாரிக்கணும் எல்லைகள் இருக்குல்ல, அதை தாண்டி போக முடியாது. அதுக்காக சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. சிவில் மேட்டர் அப்படின்னு வரும்போது சிவில் ஆக்ஷன் வந்துடும். ஸோ அதனால தான் சொல்றேன், விசாரிக்கவே சொல்ல மாட்டேன், நான் சொல்லவே இல்லை. விசாரிக்க சொல்லுவோம், அவங்களையும் கூப்பிட்டு விசாரிப்போம். அவங்க மறுத்தாங்கன்னா தான் உங்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கை போய் சொல்றேன்.
அவங்க மறுத்தா போட சொல்லல சார்.
சரியா? அவ்வளவுதான். கரெக்ட்.
இல்ல சார், அதுக்குன்னு இப்ப நீங்க இருக்கீங்க, நீங்க போலீஸ் நீங்க இருக்கீங்க, நீ வட்டிக்கு போட்ட நான் பார்த்தேன் அப்படின்னு நீங்களாவே சொல்லக்கூடாதுல்ல.
அதுதான் தப்பு. ம் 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 அது தப்பு. அப்படியா? அது தேவையில்லை.
நான் பணம் கொடுத்தவங்க நானு.